ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
பெண்கள் ஆரோக்கியம்னாலே அது யூரோஜெனைட்டல் சிஸ்டம் சார்ந்த விஷயமாக தான் இருக்கும். ஒரு பெண்ணினுடைய யூரோஜெனைட்டல் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அதை சார்ந்து தான் ஒரு பெண்ணினுடைய மனோ ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் இருக்கும். யூரோஜெனைட்டல் சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன்ஸும் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸும் அதோடைய நலன், அதனுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் சேர்ந்து வரும். ஸோ இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸை நாம் எந்த அளவுக்கு பயிற்சிகள் செஞ்சு அதற்கு உண்டான உணவுகள் எடுத்துக்கிறோமோ அதன் மூலியமாக முழுமையாக ஒரு பெண்ணுடைய ஆரோக்கியம் இருக்கும்னு சொல்கிறோம். ஆனால் நேரடியாக இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸில் பண்ணுற ஒர்க் அவுட் ஒரு புறம் இருந்தாலும் அதை இயக்கக்கூடிய பவர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்டில் இருக்குது. ஒரு பெண்ணினுடைய தைராய்டு கிளாண்டுடைய ஃபங்க்ஷனை பொறுத்து தான் தைராய்டு கிளாண்ட் போடுற ஆர்டர் பிரகாரம் தான் ஒரு பெண்ணினுடைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் வந்துட்டு செயல்படுது. அதனால பெண்ணினுடைய ஆரோக்கியம்னு வரும்போது தைராய்டு கிளாண்டோட ஃபங்க்ஷனிங் கெப்பாசிட்டியை அதிகரிக்கக்கூடிய பயிற்சிகள், உணவுகள், வாழ்வியல் முறைகளை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக மேம்படுத்தணும். ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மூலயமா வெயிட் அதிகமாக போடுறது, மூட் ஸ்விங்ஸ் வர்றது, அதுக்கப்புறமா உடலில் அங்கங்கே ஏற்படுற வலி, பெண்ணுக்கு அடிக்கடி வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸு. பெண்களுக்கு ஆண்களை விட யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக ஏற்படும். இதற்கு காரணம் அவங்களுடைய உடல் அமைப்பு. இப்போ பெண்ணினுடைய கர்ப்பப்பைன்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ராசஸ் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அந்த பெண்ணினுடைய கர்ப்பப்பையில் வந்துட்டு ஒரு குழந்தைய எதிர்பார்த்து அங்கே வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ப்ரொடெக்டிவ் லேயர் ஃபார்ம் ஆயிட்டு அந்த மாதம் அங்கே கருத்தரிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ப்ரொடெக்டிவ் லேயர் வந்து என்ன ஆகும்னா அடுத்த மாதம் வந்து அதுவே வந்து அந்த ப்ரொடெக்டிவ் லேயரை உடச்சி அந்த கழிவாக மாற்றி அது வெளியேற்றும். இதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது தைராய்டு கிளாண்டு. இப்போ தைராய்டு கிளாண்டுக்கான எக்ஸசைஸ்னா சர்வாங்காசன பயிற்சி. ஒவ்வொரு பெண்ணுக்குமே முழுமையாக கர்ப்ப சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை யூரினரி ட்ராக் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தைராய்டு சார்ந்த இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து சர்வாங்காசன பயிற்சி, மச்சாசன பயிற்சி, அதுக்கப்புறம் விபரீத கரணி, அப்புறம் ஹலாசன பயிற்சி, இதை தாண்டி வந்து தனுராசனா, நவாசனா, நௌகாசனா போன்ற பயிற்சிகள்லாம் இவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முழுமையாக உடல்ல எங்கேயுமே எந்த விதமான கழிவும் தேங்காது. அவங்களுடைய எண்டோக்ரைன் கிளான்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இந்த மாதிரியான இயற்கை நியதிகள் வந்து உடம்புல பெண்களுக்கு நடக்கும்போது ஆப்வியஸாக இன்னொரு ஒரு சைடு எஃபெக்டும் இருக்குது. அது என்னென்னா மூட் ஸ்விங்ஸ். ஸோ அந்த நேரங்களில் அதிகப்படியாக சுரக்கிற ஈஸ்ட்ரோஜனோடைய ஹார்மோனல் விஷயங்கள்னால ஒவ்வொரு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்கும், ப்ளோட்டிங் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து மைக்ரேன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த பீரியட்ஸ் காலகட்டங்களில் அந்த மைக்ரேன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஈஸ்ட்ரோஜன்னால பெண்களுக்கு அந்த வலியை உணரக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாம் யோக பயிற்சியில் முழுமையாக ஈடுபடும் போது எல்லா ஹார்மோன்ஸையும் அது கரெக்டாக வந்துட்டு ஸ்டிமுலேட் பண்ணி பேலன்ஸ்டாக வச்சுருக்கோம். ஒரு பெண் முழுமையாக மனதளவுலையும் உடல் அளவுலையும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு யோகாவில் பல பயிற்சிகள் இருக்குது. மேற்சொன்ன மாதிரி சர்வாங்காசனா, மச்சாசனா, நவாசனா, நௌகாசனா, புஜங்காசனா, தனுராசனா, ஹலாசனா, சூரிய நமஸ்கார பயிற்சி, இது போன்ற பயிற்சிகள். அப்புறம் சக்கி சாலனாசனா, கத்யத்மக் மேரு வக்ராசனா, உபவிஷ்ட கோணாசனா, கோணாசன பயிற்சிகள், இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் பெண்கள் பண்ண பண்ண அவங்களுடைய உடலும் மனசும் உறுதியாக இருக்கும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.